வணக்கம் நண்பர்களே, welcome to our channel Smile T V. தீபாவளிக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. வாங்க, அறந்தாங்கி பஸ் ஸ்டாண்டுக்கு அருகில் உள்ள எஸ்எம்என்எஸ் சூப்பர் மார்க்கெட் ஒரு விசிட். வாங்க, வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னென்ன ஐட்டங்கள் வந்திருக்கு, எப்படி இருக்குன்னு மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
இது கிரேப்பில் வந்திருக்கு. இது பூனம், இது பூனை ஐட்டம் வந்திருக்கு. இது ஒரு ஐட்டம், ஃபேன்சி டிசைனு நல்லாயிருக்கும்.
வேறு என்னென்ன புது ஐட்டம் என்னென்ன வந்திருக்கு தம்பி?
ம் பார்ப்போம், நிறையா இருக்குது கலெக்ஷனு, காமிக்கிறேன்.
தீபாவளி
இந்த டைப்பு ஒரு மாடல் வந்திருக்கு. இது கிரேப்பில் இந்த மாடல் ஒன்று வந்திருக்கு, ஃபேன்சி மாடலு. இது ஒரு டைப் வரும்.
வா வா வாங்க வாங்க. எடுத்து இதெல்லாம் புது ஐட்டம் மாமா இதெல்லாம். என்ன ஐட்டம் வந்திருக்கு? புது ஐட்டங்கள் சொல்லுங்கள்.
செயின் ட்ராப்பலி வந்திருக்கு.
சரி,
சின்ன பிள்ளைகளுக்கும் இருக்குது.
ஓகே,
கிளிப்பெல்லாம் இருக்குது புதுசு புதுசாக.
சரிம்மா. பேங்கிள்ஸ்லாம் வந்திருக்கா?
வளையல், இது கலர் வளையல் வந்திருக்கு.
பேங்கிள்ஸு ஓகே. ஏன் நிறுத்தி காட்டுங்க பார்க்கலாம்.
இந்த மாதிரி மணி வச்ச மாதிரிலாம் இருக்குது.
ஓகே, சரி,
இது மாதிரிலாம் இருக்குது. கையில் மாட்டுற பிரேஸ்லெட்லாம் புதுசாக வந்திருக்குது. வளையல் இதுலேயும் புதுசாக இருக்குது. இந்த மாதிரி தோடெல்லாம் புதுசு புதுசாக இருக்குது.
இதெல்லாம் புது ஐட்டமா? ரேட்லாம் எப்படிம்மா அதெல்லாம்?
புதுசு கிளிப்பு தொண்ணூறுரூவா, எண்பத்தஞ்சு ரூபா, நூறுரூவா, எழுபது ரூபா இந்த மாதிரி இருக்குது.
ஆ ஆ அந்த ஐட்டம் நெக்லஸ்லாம்?
செயின் நெக்லஸ்லாம் அது கம்மி ரேட்டில் நூறுரூவா, எழுபத்தெட்டு ரூபா, எழுபத்தஞ்சு ரூபா, தொண்ணூத்தஞ்சு ரூபா இந்த ரேட்டில் இருக்குது.
ம் சரிம்மா
சின்ன பிள்ளைகளுக்கு இப்போ புதுசாக வந்திருக்கு மாடல் வளையல். இந்தா இது மாதிரி புதுசாக இருக்குது. இந்தா கொண்ட வலை புதுசாக வந்திருக்குது.
சரிம்மா.
இந்தா வளையல்லாம் புதுசாக இருக்குது. இந்தா இந்த மாதிரிலாம் இருக்குது.
தீபாவளி முன்னிட்டு எல்லா மக்களுக்கும் சலுகை விலையை கொடுக்குறீங்களா?
ஆ கம்மி ரேட்டில் இருக்குது.
விலை கம்மி பண்ணி கொடுக்குறீங்க. ரைட்டு, ரொம்ப சந்தோஷம்.
ஆ கம்மி ரேட்டில் இருக்குது. இந்த மாதிரி பேண்டெல்லாம் இருக்குது.
சரிம்மா சரி
இந்தா இது மாதிரிலாம் இருக்குது, புதுசு புதுசாக இருக்குது. இந்தா கோல் வச்செல்லாம் இருக்குது புதுசாக. பொட்டெல்லாம் புதுசாக இருக்குது.
சரிம்மா சரிம்மா. ஓகே,
இந்தா வளையல்லாம்
அது வந்து கேரண்டி ஐட்டம், அது
கேரண்டி இல்லை, நார்மல் தான்.
நார்மல் தான்.
ம் ம் நன்றி.
சரிம்மா, ரைட், ரொம்ப நன்றி. ஹாப்பி தீபாவளி.
வாளி, அழகான வாளி ஒன்று. எதை எதை வச்சுக்கிறது?
தீபாவளி அது வாங்கினா அது ஃப்ரீயாம்மா? சரி, இது வந்து எஸ்எம்என்ஸில் மட்டும்தானே இந்த ஆஃபரு? எஸ்எம்என்ஸ் மட்டும் ஆஃபரு, ஸ்பெஷல் ஆஃபரு. ஓகே, சரிம்மா. எப்படிம்மா இருக்கு துணிமணிகள்லாம் நல்லா இருக்கா?
மலிவாகவுமே இருக்குது. எங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. நல்லா இருக்குது.
உங்களுக்கு விருப்பப்பட்ட கலெக்ஷன் கிடைச்சிச்சா?
எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குங்கண்ணே.
சரிம்மா. நீங்கள் எந்த ஊர்?
கீரமங்கலம்.
கீழமத்தில் வர்றீங்க. உங்களுக்கு மன திருப்தியாக இருக்கா ஜவுளியெல்லாம்? ரேட் வைஸ் எப்படி இருக்கு?
ஆ, நல்லா இருக்குங்க. புரியல.
ரேட்டெல்லாம் எப்படிம்மா இருக்குது? சரியாக இருக்கா? ரீசனபுளாக இருக்கா?
ரேட் எல்லாமே சாட்டிஸ்ஃபைடாக தாங்கண்ணே இருக்குது. நாங்கள் ரெகுலராக இங்கே வந்துட்டுருக்கோம், சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது.
ஆ சரி, ரைட்டு, ஓகே.
மணமக்குடியிலேருந்து வரோம்.
சரி, ஜவுளியெல்லாம் எடுத்தாச்சா?
எல்லாம் எடுத்தாச்சு.
ஓகே, திருப்தியாக இருக்கா?
எல்லா இடத்துலையும் எல்லாம் இருக்குது.
திருப்தியாக இருக்கா?
நல்லா சந்தோஷமா இருக்கும்.
வாங்கிட்டு இருக்கேன்.
நிறைய பொருட்கள் தராங்க.
ஓகே,
ஆ, ரொம்ப சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு அங்கேருந்து வந்ததுக்கு.
சந்தோஷம்.
ஆமாம், ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி, நல்லா கொண்டாடுங்க.
ஆ, ஹாப்பி தீபாவளி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.